அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதத்தில் வருகின்ற பாவை நோன்பு எப்படி இருக்கணும், என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய பகவான் வியாழ பகவான் வீட்டில் சஞ்சரிக்கின்ற மாதம்தான் இந்த மார்கழி மாதம். அதாவது இதை தேவர்களுடைய விடியற்காலை நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் போல தேவர்களுடைய விடியற்காலை தான் இந்த மார்கழி மாதம். அதனால இந்த மார்கழி மாதத்துல நீங்க 29 நாட்களும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துல ஒரு நாள் வழிபாடு செய்யறதே ஆண்டு முழுவதும் வழிபாடு செய்வதற்கான பலன்களை கிடைக்கும். நாம மார்கழி மாதத்துல 29 நாட்களுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செஞ்சு வழிபடலாம். நீங்க இந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் வழிபடணும். காலையிலேயே குளிச்சுட்டு உங்க வாசல்ல கோலம் போட்டுட்டு முதல்ல நிலைவாசல்ல தான் நீங்க 2 விளக்கு ஏத்தணும். அடுத்ததா உங்க பூஜை அறையில விளக்கேத்தி நீங்க வழிபடலாம். இந்த மார்கழி மாத பூஜையில நீங்க திருப்பாவை திருவெம்பாவை படிக்கணும். சிலர் டெய்லியுமே தலை குளிக்கணுமான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா நீங்க தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை செய்யணும். இல்ல உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தா நீங்க ஹேர் வாஷ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பெண்கள் உங்களுடைய மாதவிடாய் டைம்ல நீங்க இந்த பாவை நோன்பு இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க விளக்கேத்தி வழிபடலாம். பொதுவா இந்த பாவை நோன்பு விரதம் இருக்கிறவங்க உபவாசம் இருப்பாங்க. அதாவது மார்கழி மாதம் முழுவதுமே டெய்லி ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. என்ன இருவேளையும் சாப்பிடாம உபவாசம் இருந்து விரதம் இருப்பாங்க. நீங்க அப்படியும் பண்ணிக்கலாம். என்ன நீங்க 3 வேளையும் சாப்பிட்டும் கூட நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். நீங்க இந்த பாவை நோன்பு இருக்கிறதால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க நல்ல திருமண வரன் வேணும் அப்படின்னு நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். இல்லைன்னா குழந்தை வரம் வேண்டி நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். சகல செல்வங்களும் உங்க வீட்டில் இருக்கணும்னு சொல்லி நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். அடுத்ததா வீட்டில் இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மாதிரி காரணத்திற்காக நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். முதல்ல திருமணத்திற்கு எப்படி பாவை நோன்பு இருக்கணும்னு பார்க்கலாம். இந்த பாவை நோன்பு நீங்க ஆண்கள் பெண்களும் இருக்கலாம். இல்ல அவர்களுடைய பெற்றோர்களும் திருமண வரன் அமைய விரதம் இருக்கலாம். நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். இந்த பூஜையின் போது நீங்க நெய் விளக்கு ஏத்தணும். அந்த நெய் விளக்கு என்ன அப்படின்னா மஞ்சள் திரி போட்டு ஏத்துறதா ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்க காலையில இருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா மார்கழி 29 நாட்களுமே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல திருமண வரன் அமையும்.
அடுத்து எல்லா கோயில்களிலுமே வந்து அரச மரமும் வேம்பு மரமும் சேர்ந்த மாதிரி எல்லா ஊர்களிலுமே வந்து கோயில் இருக்கும். ஸோ அந்த கோயில் இருக்கிற விநாயகருக்கு நீங்க வழிபாடு செய்யணும். எப்படின்னா, நீங்க வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்க அந்த அரச மரத்தை வந்து 11 முறையோ அல்லது 15 முறையோ வந்து சுத்தி வலம் வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். இது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தும் பண்ணலாம், இல்லைன்னா மனைவி மட்டும் சேர்ந்து பண்ணலாம். இதை மார்கழி முழுவதும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். சயின்டிஃபிக்காவுமே வந்து என்ன அப்படின்னா, இந்த அரச மரத்தை சுத்தி வருவதனால நமக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. காலை நேரத்துல அந்த 4 மணி நேரத்துல 4 மணிக்கு எந்திரிச்சு நீங்க 6 மணிக்குள்ள இந்த பூஜையை வந்து நீங்க செஞ்சு முடிக்கணும். அப்படி பண்ணும்போது அந்த ஃப்ரெஷ் ஏரை நம்ம ப்ரீத் பண்றம்போது நமக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து நீங்க சகல செல்வங்களும் வேணும்னு நீங்க கூட நீங்க பாவை நோன்பு இருக்கலாம். மார்கழி மாதம் முழுவதுமே வந்து கோவில்களில் தனுர் மாத பூஜை வந்து நடைபெறும். நீங்க ஏதாவது ஒரு நாள் வந்து நீங்க தனுர் மாத பூஜைக்கான எவ்வளோ செலவாகுமோ அதை வந்து நீங்க எடுத்து பண்ணலாம். இல்லை உன்னால் அது ஃபுல்லாக பண்ண முடியலை அப்படின்னா ஒரு பாலோ இல்லை வந்து தயிரோ இது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செஞ்சும் நீங்கள் வழிபடலாம். இந்த தனுர் மாத பூஜை பண்ணுறது வந்து நீங்கள் காலையில் 6 மணிக்கு முன்னதாகவே வந்து நீங்கள் கோயிலில் செஞ்சு முடிக்கணும். அடுத்ததாக வந்து தானங்களிலே உயர்ந்த தானம் தான் இந்த அன்னதானம். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். உங்களால் நிறைய பேருக்கு அன்னதானம் செய்ய முடியலைனாலும் காலையில் கோயிலுக்கு வரவங்க நீங்கள் வீட்லேயே செஞ்சு சர்க்கரை பொங்கலோ அல்லது சுண்டலோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்கள் வீட்டில் வந்து செல்வம் அதிகமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலையிலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிலைவாசல விளக்கேற்றி பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து செல்வங்களுமே வந்து கிடைக்கும். இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமான இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் முழு பக்தியுடன் வழிபாடு செஞ்சீங்கன்னா அதற்கான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சிலர் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு பாவை நோன்பு இருக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது சாப்பிட்டா கூட நீங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் அப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் டே வந்து உங்கள் பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால இன்னைக்கு நான் வெற்றிலை தீபமும் போட்டிருக்கேன். என்னுடைய மார்கழி 2ஆம் நாள் பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நீங்கள் 6 வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை வந்து நல்லா இருக்கணும். அதாவது கிழிஞ்சோ இது எந்த மாதிரி இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த 6 வெற்றிலையுடைய காம்புகளையும் கிள்ளி வச்சிருங்க. அடுத்து அந்த வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வைக்கணும். நீங்கள் ஒரு தாம்பூலத்தட்டில் இந்த 6 வெற்றிலையும் வச்சு அதில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா நான் செஞ்ச மாதிரி சர்க்கோண கோலம் போட்டுட்டும் வந்து நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். ஸோ சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதோட நடுப்பகுதியில் நான் வந்து வேல் வந்து வச்சு வழிபடுறேன். அந்த சர்க்கோண கோலத்துடைய 6 சைடுமே வந்து 6 வெற்றிலை வச்சுட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் போடும்போது நெய் விளக்கு ஏற்றுறத வந்து ரொம்ப சிறப்பு. நெய் விளக்கு ஏற்றணும். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா எல்லா அந்த விளக்குலையுமே வந்து நாம் வெற்றிலையிலேருந்து எடுத்தோம் இல்லையா, அந்த காம்பை வந்து என்ன அப்படின்னா போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நான் என்னுடைய பூஜையை நிறைவு செஞ்சுட்டேன். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டின் போது நீங்கள் கந்த சஷ்டி கவசமோ அல்லது கந்த குரு கவசமோ படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக அவலில் வந்து நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி கடலை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சு நீங்கள் வழிபடலாம். நீங்கள் தொடர்ந்து 6 வாரங்களோ அல்லது 9 வாரங்களோ இந்த வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.